கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் வாரியத்தின் சார்பாக செயல்படும் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் விஜிலா சத்யானந்த் அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியத்தில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் வாரியத்தின் சார்பாக செயல்படும் நலத்திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் விஜிலா சத்யானந்த் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. தினேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் நலவாரிய உறுப்பினர்கள் திருமதி ரோஸ்லின் ஜீவா, இமானுவேல் ஆகியோர் முன்னிலையில் 20.2.2026 இன்று நடைபெற்றது. கிறித்தவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய உறுப்பினராக பதிவு செய்யும் நபர் 18 வயது பூர்த்தி செய்து 60 வயதிற்குள் உள்ளவராகவும், கிறித்தவ மதத்தை சார்ந்தவராகவும், குறைந்தது 7 வருடம் தேவாலயங்களில் பணிபுரிகின்ற அல்லது சேவையாற்றுகின்றவராக இருக்க வேண்டும். நலவாரிய உறுப்பினர் அட்டை பெற்ற பிறகு அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகள், கல்வித்தொகை, திருமண உதவித்தொகை, மாதம் தலா ரூபாய் 1000 வீதம் 6 மாதம் ரூபாய் 6000-உம், அதேபோல் விடுதியோடு கூடிய உயர்கல்விக்கு ரூபாய் 8000-உம், விபத்து காப்பீடு ரூபாய் 1,25,000, விபத்தில் ஊனம் ஏற்பட்டால் ரூபாய் 10,000 முதல் ரூபாய் 1 லட்சமும், இயற்கை மரணத்திற்கு 30,000 என பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல முதியோர் ஓய்வூதியமாக மாதந்தோறும் ரூபாய் 1200 வழங்கப்படுகிறது. மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வை அமைச்சர் அவர்கள் உலமாக்களுக்கு ஓய்வூதியமாக ரூபாய் 5000-உம் 50% மானியத்துடன் கூடிய 2 சக்கர வாகனத்திற்கும் ஒப்புதல் வழங்கியுள்ளார்கள். மேலும் 1989ஆம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது முதல் முறையாக தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் 1999ஆம் ஆண்டு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் நலனுக்காக தனி அமைச்சகம் அமைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வை அமைச்சர் அவர்கள் 2022ஆம் ஆண்டு கிறித்தவ மகளிருக்காக அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக மோட்டார் தையல் இயந்திரம் திட்டத்தின் மூலம் மோட்டார் தையல் இயந்திரம் வழங்கி வருகிறார்கள். மேலும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 3ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகளுக்கு சிறுபான்மையினர் பெண் குழந்தை திட்டம் மூலம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது.
அதேபோல மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வை அமைச்சர் அவர்கள் கிறித்துவ தேவாலயங்களில் பழுது பார்ப்பதற்கும் புனரமைத்தல் பணிகள் மேற்கொள்வதற்காக நிதியுதவி அளிக்கும் திட்டத்தின் கீழ் 10 ஆண்டு முதல் 15 ஆண்டு வரை உள்ள தேவாலயங்கள் புனரமைத்தல் பணிகளுக்கு ரூபாய் 10 லட்சமும், 15 ஆண்டு முதல் 20 ஆண்டு வரை உள்ள தேவாலயங்கள் புனரமைத்தல் பணிகளுக்கு ரூபாய் 15 லட்சமும், 20 ஆண்டுகளுக்கு மேலுள்ள தேவாலயங்கள் புனரமைத்தல் பணிகளுக்கு ரூபாய் 20 லட்சம் வரை வழங்கி வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களை பழுது பார்ப்பதற்காக விண்ணப்பித்து பயனடையலாம். எனவே கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் சிறுபான்மையினருக்கான பல்வேறு திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் டாக்டர் விஜிலா சத்யானந்த் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து கிறித்துவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் கிறித்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் 20 உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டைகளை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் துணை ஆட்சியர் பயிற்சி செல்வி கிருதி காமனா, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் திருமதி பத்மலதா, கிறித்துவ உபதேசியார்கள், பணியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.